Welcome to arumai Samayal. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் வைக்கிறேன்னா, உருளைக்கிழங்கு பட்டாணி குருமாவும் ரசம் தான் ரெடி பண்ணுறேன். எனக்கும் லாங் வீடியோவுக்கும் ரொம்ப தூரம் தான். 3 நிமிஷம் வீடியோ பார்க்குறது கூட ஒரு 15-20 நாள் ஆனால் கூட ஒரு 20 பேர் கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு மோசமாக போகும் இந்த லாங் வீடியோ. அதனால் இதை போடவே எனக்கு விருப்பமே இருக்காது. சும்மா சின்ன சின்ன அப்பப்போ லாங் வீடியோ போட்டுக்கலாமேன்னு தான் நான் போட்டுட்ருக்கேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு எனக்கு தெரில. அதான் ஷார்ட்ஸில் வந்து நிறையா பேர் பார்க்குறீங்க. பார்க்குறவங்களாம் ஒரு லைக் கொடுத்தா நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுலேயும் நான் அந்த வீடியோ எடுத்து போடுறது எங்கள் வீட்டில் யாருக்கும் சுத்தமாக பிடிக்காது. யாருக்குன்னா தம்பிக்கும் அவங்க அப்பாவுக்கும் தான் பிடிக்காது. இதை எதுக்கு செய்கிறேன்னு தான் கேட்பாங்க. அவங்களுக்கு தெரியாமல் அப்பப்போ எடுத்துடுறது. நான் வந்து குருமாக்கு பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி விட்டோம்னா நல்லா டேஸ்ட் இருக்கும். பூண்டு சேர்த்து குருமாக்கு அரைப்பாங்க. எனக்கு பூண்டு சேர்த்தா அந்த பூண்டு ஸ்மெல் வந்து பிடிக்க மாட்டேங்குது இந்த குருமாவில். அதனால் நான் பூண்டு சேர்க்கலை. பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, சோம்பு எல்லாமே சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்குவோம், தேங்காயெல்லாம் சேர்த்து. இதுக்கு காரத்துக்கு நான் பச்சை மிளகா தான் சேர்த்துக்க போகிறேன். காரத்துக்கு மிளகாத்தூள் எதுவுமே போட மாட்டேன். பச்சை மிளகா சேர்த்து அரைச்சா தான் டேஸ்ட்டு இருக்கும். அதனால் பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். அதுலேயும் வீடியோ எடுக்கிறப்ப தம்பி இருந்தான்னா வீம்புக்குன்னே கத்துவான். நம்ம வீடியோ எடிட் பண்ணுறப்ப வாய்ஸ் கொடுக்குறப்பெல்லாம் நம்மளை பேசவே விட மாட்டான். ஏதாவது சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருப்பான். அதனால் அவன் இல்லாத டயத்தில் தான் நான் எடுக்கிறது. அவனுக்கு பிடிக்காது வீடியோ போடுறது. அதனால தான் அவன் கத்துவான். அந்த நேரத்தில் ஏதாவது விளையாட்டுத்தனமாக விளையாடுவான், கத்துற மாதிரி செய்வான். அதனால் அவன் இல்லாத டயத்தில், டியூஷன் போன டயத்தில், நைட்டு தூங்கின நேரத்துக்கு அப்புறம் மட்டும் எடிட் பண்ணி போட்டுறது. நான் வந்து மசாலா வந்து இந்தளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை வதக்கி விட்டும் சேர்க்கலாம். நான் அப்படியே சேர்த்துட்டேன். கட் பண்ணி வச்சுட்டு அப்படியே சேர்த்துட்டேன் டேரெக்டாகவே. வதக்கி விட்டு அது ஒரு டேஸ்ட் இருக்கும், இது ஒரு டேஸ்ட் இருக்கும். நல்லா தான் இருக்கும் இந்த மாதிரி சேர்க்குறதும். மசாலாவை சேர்த்தாச்சு. இந்த மசாலா தான் இந்த குருமாவுக்கு டேஸ்ட்டேவும். இந்த மசாலாவோட மஞ்சத்தூள் சேர்க்காம அரைச்சோம்னா பால் கறி குருமா மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் மஞ்சத்தூள் சேர்த்துட்டேன். சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணுறதுனால மஞ்சத்தூள் சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ சப்பாத்திக்கோ எதுக்கோ ரெடி பண்ணுறோம்னா மஞ்சத்தூள் சேர்க்காம பால் கறி குருமா மாதிரி ரெடி பண்ணி வைப்பேன். சமையலை ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டேவும் இட்லி மாவும் ரெடி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். டெய்லி ஒரு 20 கிலோ, ஒரு 25 கிலோ அளவுக்கு மட்டும் மாவு ரெடி பண்ணி சேல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இந்த 20-25 கிலோ மாவு வந்து ஒரே நேரத்தில் போயிருமான்னா போகாது. அந்த மாவு 2 நேரமாக வச்சு கொடுப்பேன். ஈவினிங்கும் மார்னிங்கும் சேர்த்துக்கு தான் கொடுப்பேன் அந்த மாவு. அடுத்து காலையில் அடுத்த நாள் எப்போ மாவு ரெடி பண்ணுவேன். இதுதான் நம்ம வீட்டில் இட்லி மாவு ரெடி பண்ணி நான் சேல் பண்ணுறேன். குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. காலையில் பட்டாணி ஊற வச்சதே பட்டாணி குழம்பு வைக்கிறதுக்காக தான் நான் ஊற வச்சதே, பட்டாணி குழம்பு வச்சுக்கலான்னு. நான் அப்புறம் டக்குன்னு பிளானவே மாற்றிட்டு ரசமும் பட்டாணி குருமாவும் வச்சாச்சு. உருளைக்கிழங்கு போட்டு நல்லாயிருக்கும் சாப்பாட்டுக்கு ரசம் பட்டாணி குருமாவுக்கும். மதிய சாப்பாடை சாப்பிட்டு முடிச்சுட்டு இது ஈவினிங் வந்து ஈவினிங்கு சாயந்தரம் போல் சரி விளக்கேற்றலாமேன்னு எல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டு பூவெல்லாம் போட்டு விளக்கேற்றுறதுக்கு தான் ரெடி பண்ண போகிறேன். இப்போ நான் வந்து நேற்றுக்கு ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்லியிருந்தேன், டீ கேக் ரெடி பண்ணுறதுக்கு பிபிசி பாக்ஸில் ஸ்டிக்கர் அடிக்கிறதுக்காக போயிருந்தோம்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு 4 ஸ்டிக்கர் கலர் அனுப்பிச்சிருக்காங்க. இதில் எந்த கலர் சூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. எனக்கு வந்து இந்த ப்ளூ தான் பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குன்ட்டு அதை தான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நன்றி.